ஒரு ஒன் வீக் நீங்கள் பிஸி ஷெட்யூலாக இருக்கீங்க, எல்லாத்துக்கும் செட் ஆகுற மாதிரி ஏதாவது சமைச்சு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தொக்கை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த வெங்காய தொக்கை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இட்லி, தோசை, சாதம், பழைய சாதம், தயிர் சாதம்னு எல்லாத்துக்கூடமே சாப்பிடலாம். ஏன்னா இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ், ஒர்க்கிங் விமன்லாம் இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாமா? ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மலாக சேர்க்குறீங்கன்னா பத்து சேர்த்துக்கோங்க. கடுகெல்லாம் வெடிச்சதும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் போல எண்ணெய் ஊற்றிட்டு நான் அரை கிலோ போல வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ அது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தாளிப்புக்கு ஒரு கப்பு போல எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு பத்து பல்லு போல பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமா பெருங்காயம் போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்ததை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெல்லாம் பிரிஞ்ச மேலே வந்ததும் ஆஃப் பண்ணீங்கன்னா ஒரு சூப்பரான வெங்காயத்தொக்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.